தலைப்பு: காலப்பயணம் டாமி தாத்தா சிரிப்பு. கண்ணாடிகள் மற்றும் பையுடன் ஒரு ஆர்வமுள்ள சிறுவன் ஒரு அட்டை நேர இயந்திரத்தின் அருகே நிற்கிறான். இது டாமி. அவன் அட்டை மற்றும் சீஸ் குச்சிகளைக் கொண்டு ஒரு நேர இயந்திரத்தை உருவாக்கினான். டாமி தாத்தாவுக்கு போ என்று பெயரிடப்பட்ட ஒரு சிவப்பு பொத்தானை அழுத்தி ஒரு சுழலில் பெரிதாக்குகிறான். தாத்தா ஒரு தாத்தாவாக மாறுவதைத் தடுக்க அவன் கடந்த காலத்திற்கு திரும்பிச் செல்கிறான். இளம் தாத்தா ஒரு காத்தாடி பறப்பதை டாமி பார்த்து பாட்டியைச் சந்திப்பதை தடுக்க முயற்சிக்கிறான். அவன் தாத்தாவின் சீப்பை மறைத்து வைக்கிறான், அவனுடைய பூக்களை திருடுகிறான், ஒரு ரப்பர் கோழியைக் கூட பயன்படுத்தி அவனை பயமுறுத்துகிறான். திடீரென்று டாமி ஒரு பேயைப் போல மறைந்து போகத் தொடங்குகிறான். ஆனால் ஓ தாத்தா பாட்டியை ஒருபோதும் சந்திக்கவில்லை என்றால் டாமி ஒருபோதும் பிறக்கவே இல்லை. டாமி பீதியுடன் மீண்டும் கால இயந்திரத்தில் குதிக்கிறார். அவர் விஷயங்களை சரிசெய்ய விரைந்து செல்கிறார். தாத்தாவுக்கு உதவ ஒரு காதல் கடிதத்தை கொடுக்கிறார். தாத்தா பாட்டியை மகிழ்ச்சியுடன் சந்திக்கிறார். டாமி மீண்டும் நிகழ்காலத்தில் பாதுகாப்பாக இருக்கிறார். கற்றுக்கொண்ட பாடம்: தாத்தாவின் காதல் கதையில் குழப்பம் வேண்டாம். டாமி ஒரு குக்கியை சாப்பிட்டுவிட்டு தனது கால இயந்திரத்தில் எழுதுகிறார், இனி முரண்பாடுகள் இல்லை. அதுதான் காலப்பயணம் டாமி மற்றும் தாத்தா சிரிப்பின் கதை.